இந்த நாட்டை கொள்ளையடித்தார்கள் என்று சுப்ரீம் கோர்ட் கூட சொல்லியிருக்கிறார். இந்த நாட்டினுடைய பொருளாதார வீழ்ச்சிக்கு மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச, பசில் ராஜபக்ச ஒரு ஒடுக்கப்பட்ட இனம் விடுதலை பெற வேண்டுமாக இருந்தால் அவர்களுடைய சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அந்த அடிப்படையிலே தான் இடதுசாரி புரட்சிகள் எல்லாமே வந்து நடைபெற்றிருக்கிறது. இந்திய மேற்குக்கு சார்பான ஒரு ஆட்சியை கொண்டு வருவதில் அவர்கள் வெற்றியடைந்திருக்கிறார்கள். இந்த அரகலய போராட்டத்தின் ஊடாகவேனும் அவர்கள் வீழ்த்தப்பட்டார்கள், அவமானப்படுத்தப்பட்டார்கள் என்பதில் எங்கள் எல்லோருக்கும் மிகுந்த மகிழ்ச்சியும், மத்திய வங்கியிலே ஊழல் செய்ததாக சொல்லப்பட்டு ஒரு விசாரணை குழு ஒன்றின் மூலமாக ஊழல்கள் உறுதிப்படுத்தப்பட்டு நாடாளுமன்றத்திலே அவருக்கு எதிராக ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட இருந்த நேரத்தில் நீங்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகிறீர்கள் என்று சொல்லி சொன்னால் நீங்கள் ஒரு இயக்கத்தை, ஒரு ஜனநாயக அரசியல் இயக்கத்தை கட்டியெழுப்புங்கள். உங்களுக்கென்று ஒரு தலைவரை தெரிவு செய்யுங்கள். அந்த தலைவரின் கீழ் ஒரு கொள்கையை முன்வைத்து ஒரு மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி
மேக்ஸ் கிளீனை தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
இந்த அமைப்பு அரகலையுக்கு பிறகு அனைவருடைய கருத்துக்களையும் உள்வாங்கி ஒரு காத்திரமான ஒரு எதிர்காலத்தை இந்த நாட்டுக்கு உருவாக்குதல், இளைஞர்கள் யுவதிகளை அவர்களுடைய பங்களிப்புகளை உள்வாங்கி ஒரு காத்திரமான ஒரு நாட்டை கட்டியெழுப்புதல் என்கின்ற ஒரு அடிப்படையிலே இந்த அமைப்பை உருவாக்கி இருக்கிறார்கள் என்று நான் நினைக்கின்றேன். அந்த வகையிலே இந்த தேர்தல்களில் குறிப்பாக இளைஞர்கள் யுவதிகள் சிந்தித்து செயலாற்ற வேண்டும் என்பது அந்த அரகலய போராட்டத்துக்கு பிற்பாடு இவர்களுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அந்த வகையிலே என்னை பொறுத்தவரையில் இந்த அரகலய போராட்டம் என்பது இந்த நாட்டு மக்களுக்கு வெற்றியை கொடுக்கவில்லை. மாறாக இந்த நாட்டை மையப்படுத்தி ஆதிக்கம் செலுத்த விரும்புகிற பூகோள ஆதிக்க போட்டியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற இந்திய மேற்கு நாடுகளுக்கு மாத்திரம்தான் அது வெற்றியை பெற்றுக் கொடுத்திருக்கின்றது. சீன சார்பு ராஜபக்சக்களை வீழ்த்தி இந்திய மேற்குக்கு சார்பான ஒரு ஆட்சியை கொண்டு வருவதில் அவர்கள் வெற்றியடைந்திருக்கிறார்கள். தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே எங்கள் மீது இன அழிப்பு செய்த ராஜபக்சக்களை அந்த பதவியில் அவர்களுக்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் நிறுத்த வேண்டும் என்ற விருப்பம் எங்கள் எல்லோருக்கும் இருந்தாலும் அதற்கு இந்த சர்வதேச சமூகத்தினுடைய ஒத்துழைப்புகள் கிடைக்காத ஒரு நிலைமையிலே இந்த அரகலய போராட்டத்தின் ஊடாகவேனும் அவர்கள் வீழ்த்தப்பட்டார்கள், அவமானப்படுத்தப்பட்டார்கள் என்பதில் எங்கள் எல்லோருக்கும் மிகுந்த மகிழ்ச்சியும் மனநிறைவும் இருக்கின்றது. அது ஒன்றுதான் எங்களை தமிழர்களை பொறுத்தவரையிலே எஞ்சியிருக்கக்கூடிய விஷயம். ஆனால் அந்த சம்பவத்திற்கு பிற்பாடு அதற்கு முன் ஐந்து ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னர் மத்திய வங்கியிலே ஊழல் செய்ததாக சொல்லப்பட்டு ஒரு விசாரணை குழு ஒன்றின் மூலமாக ஊழல்கள் உறுதிப்படுத்தப்பட்டு நாடாளுமன்றத்திலே அவருக்கு எதிராக ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட இருந்த நேரத்தில் ஒரு சில உறுப்பினர்களுடைய புத்திசாதுரியமான நடவடிக்கைகள் ஊடாக அந்த விவாதம், அந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் தொடர்பான விவாதம் தடுக்கப்பட்டதனால் அவர் தப்பி பிழைத்தார். அதே நபர் இந்த அரகலைக்கு பிறகு அதிகாரத்துக்கு கொண்டு வரப்பட்டிருந்தார். அப்போ இதிலே நான் சொல்ல வருகிற விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், ஒரு போராட்டம் ஒன்று நடைபெறுகிறது என்பதற்கு, ஒரு அநியாயத்துக்கு எதிராக ஒரு போராட்டம் ஒன்று நடைபெறுகிற பொழுது நாங்கள் இந்த மக்கள் கும்பலில் கோவிந்தா என்று சொல்லி பின்னால் ஓடினார்கள். அவர்கள் அந்த அதன் காரணமாகத்தான் ஒரு ஊழல்வாதிகள் அகற்றப்பட்டு இன்னொரு ஊழல்வாதி இந்த அதிகாரத்துக்கு கொண்டு வரப்பட்டார். இந்திய மேற்குக்கு சார்பான ஒருவர், இந்த மக்கள் விரும்பிய ஒருவர் அல்ல. அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் நூற்றுக்கு நூறு வீதம் விரும்பாத ஒரு நபர் தான் அந்த அரகலைக்கு பிறகு பதவியேற்றிருந்தார். இது எவரும் மறக்க முடியாது. அப்போ இது எதனை காட்டுகிறது என்று சொல்லி சொன்னால், நான் இதிலிருந்து நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிற விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், நீங்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகிறீர்கள் என்று சொல்லி சொன்னால், நீங்கள் ஒரு இயக்கத்தை, ஒரு ஜனநாயக அரசியல் இயக்கத்தை கட்டியெழுப்புங்கள். உங்களுக்கென்று ஒரு தலைவரை தெரிவு செய்யுங்கள். அந்த தலைவரின் கீழ் ஒரு கொள்கையை முன்வைத்து ஒரு மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி ஒரு மக்கள் இயக்கமாக நீங்கள் எழுந்து எழுச்சி கொள்ளுங்கள். அந்த தலைவரை அதிகாரத்துக்கு கொண்டு வருவதற்கான வேலையை செய்யுங்கள். இல்லைன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் நடத்திய போராட்டம் என்பது வந்து எந்த வகையிலும் வந்து எங்களுடைய மக்களுக்கு, எங்கள் எங்களை பொறுத்தவரையிலே யார் வந்தாலும் நிலைமை ஒன்றுதான். ஆனால் சிங்கள மக்களுடைய நிலைமை கூட பரிதாபமாக தான் இருக்கிறது வந்து. ஆகவே பொறுப்புக்கூறல் நடைபெற்றதா? எங்களுடைய இனப்படுகொலைக்கான பொறுப்புக்கூறல் ஒரு பக்கம் விடுவோம். இந்த நாட்டை கொள்ளையடித்தார்கள் என்று சுப்ரீம் கோர்ட் கூட சொல்லியிருக்கிறது. இந்த நாட்டினுடைய பொருளாதார வீழ்ச்சிக்கு மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச, பசில் ராஜபக்ச உட்பட சிலருடைய பெயரை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறது. இவர்கள் தான், இவர்களுடைய செயல்பாடுகளால் தான் இந்த நாடு வங்குரோத்து நிலைக்கு போனது என்று சொல்கிறார். அவர்களுக்கு எதிராக இந்த பொருளாதார குற்றங்களுக்காக தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறதா? அவர்களிடமிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட ஏதாவது வந்து திரும்ப பெறுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதா? இல்லை. இவர்களை வைத்துக்கொண்டே தங்களுக்கு வேண்டப்பட்ட ஒருவரை அதிகாரத்துக்கு கொண்டு வந்து அவரையும் இந்த பொருளாதார குற்றவாளிகளையும் போர் குற்றவாளிகள் இனப்படுகொலையாளிகளையும் பாராளுமன்றத்தில் வைத்து இந்திய மேற்குக்கு தேவைப்பட்ட அனைத்து முடிவுகளும் எடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் அவர்கள் வெற்றி கண்டிருக்கிறார். இவ்வளவுதான் நடந்திருக்கு. ஆகவே நாங்கள் சிந்தித்து செயல்படவில்லை என்று சொன்னால் தொடர்ச்சியாக இதுதான் நடைபெறும். அந்த போராட்டத்திலே நின்று அந்த பொருளாதார குற்றவாளிகளை, ராஜபக்சர்களை அகற்றுவதற்காக போராடியவர்கள் ரணில் விக்ரமசிங்கவும் அந்த போராட்டத்துக்கு ஆதரவு வழங்கியிருந்தார். ஆனால் அந்த மாற்றம் நடைபெற்ற பிற்பாடு அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட பலர் நீதிமன்றங்களால் தண்டிக்கப்பட்டார்கள். போலீசாருடைய விசாரணை கெடுபிடிகளால் மிக மோசமான துன்பங்களுக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தார்கள். ஆகவே நான் இந்த அமைப்புகளிடம் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிற விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், நீங்கள் சும்மா இம் இன்க்ளூசிவ் இம்பேக்ட் என்று சொல்லி நீங்கள் சொல்றதன் மூலமாக ஒரு நாளும் மாற்றத்தை கொண்டு வர முடியாது. ஒரு காலத்திலே ஒரு ஒடுக்கப்பட்ட இனம் விடுதலை பெற வேண்டுமாக இருந்தால் அவர்களுடைய சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அந்த அடிப்படையிலே தான் இடதுசாரி புரட்சிகள் எல்லாமே வந்து நடைபெற்றிருக்கிறது. ஆகவே நீங்களும் இங்கே ஒரு அடிப்படை விடயத்தை, இலங்கை தீவிலே இனவாதம் இருக்கிறது. இந்த இனவாதத்திலிருந்து தமிழர்கள் தங்களை தற்காத்துக் கொள்வதாக இருந்தால் எங்களுடைய சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு தீர்வு எட்டப்பட வேண்டும். அந்த அடிப்படையில் நின்று கொண்டு நீங்கள் வந்து உங்களுடைய காரியங்களை முன்னகர்த்த வேண்டும். இப்பொழுது இன்று நாங்கள் மிக மோசமான ஒரு பொருளாதார நெருக்கடிக்குள் இருக்கிறோம், இளைஞர்கள் விட்டு விட்டு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள், இந்த நிலைமைகளை தக்க வைத்துக் கொண்டு இதிலிருந்து முன்னோக்கி செல்ல வேண்டும் என்று சொல்வது ஒரு வகையில் சரியான கருத்தாக இருக்கலாம். அது வெறுமனே ஒரு இயற்கை பேரிடரால் அவ்வாறான சம்பவங்கள் நடைபெறுகிறது என்று சொல்லி சொன்னால், இளைஞர்கள் விட்டு ஓட வேண்டியிருக்கிறது என்று சொல்லி சொன்னால் அதை நாங்கள் சாதகமாக யோசிக்கலாம். ஆனால் இன்று இந்த வடகிழக்கை எடுத்துக்கொண்டால் வடகிழக்கிலே போருக்கு பிந்திய பதினைந்து ஆண்டுகளில் என்னை பொறுத்தவரையிலே குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அபிவிருத்தி என்பது வந்து இந்த மயிலிட்டி துறைமுக அபிவிருத்தி இருநூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் செலவிலே அபிவிருத்தி செய்யப்பட்டது. அபிவிருத்தி என்றது மிக கவர்ச்சிகரமான ஒரு விடயம்தான். அந்த அபிவிருத்திக்காக அந்த மயிலிட்டி மக்கள் கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது பேர் தங்களுடைய நூற்றாண்டுகளாக தங்களுடைய பாட்டன் பூட்டன் முப்பாட்டன் காலத்தில் இருந்து தாங்கள் தொழில் செய்து வந்த அந்த தொழில் பாடுகளை இழந்தார்கள் என்றால் உங்களுடைய காணி உரித்தை நீங்கள் இழப்பது போன்று. அப்படி இழந்த காரணத்தினாலே அவர்கள் ஒரு ஏது மற்றவர்கள், நாதியற்றவர்கள் ஆனார்கள். ஆனாலும் ஒரு சமூகத்தின் ஒரு நாட்டின் அபிவிருத்திக்காக முன்னேற்றத்துக்காக அவ்வாறான ஒரு இழப்பை சில பேர் சந்திக்க வேண்டியிருப்பது இயல்புதான். அவ்வாறு இழந்து அந்த துறைமுகம் விரிவாக்கப்பட்டு ஆழமாக்கப்பட்டு இருநூற்றி ஐம்பது மில்லியனில் அபிவிருத்தி செய்யப்பட்ட பிற்பாடு மயிலிட்டி மீனவர்கள் அந்த துறைமுகத்தை பயன்படுத்துகிறார்களா? யாழ்ப்பாண மீனவர்கள் அந்த துறைமுகத்தை பயன்படுத்துகிறார்களா? வடமாகாண மீனவர்கள், ஏன் வடகிழக்கு மாகாண மீனவர்கள் அதனை பயன்படுத்துகிறார்களா? இல்லை. அம்பாந்தோட்டை காலி மாத்தறையிலிருந்து ஆழ்கடல் மீன்பிடிக்க செல்லுகிற பெரும்பான்மையின சிங்களவர்கள் அங்கே மூன்று நான்கு மாதம் நின்று தங்களுடைய நவீன ரோலர் படகுகளிலே மீன்களை பிடித்து விட்டு அதை இங்கே கொண்டு வந்து இந்த துறைமுகத்தில் வைத்து இறக்கி அதனை வியாபாரத்துக்கு லொரிகளில் ஏற்றி அனுப்பிவிட்டு அங்கே பார்க் பண்ணிவிட்டு தங்களுடைய பொண்டில் பிள்ளைகளிடம் போய்விடுகிறார்கள் மாதக்கணக்கில் ஓய்வுக்காக. இதுதான் அபிவிருத்தி, இதுதான் இன்றைய அரச கட்டமைப்பு நிர்வாகமாக இருக்கிறது. வடமாகாணத்தினுடைய கடற்தொழில் முற்று முழுதாக அழிக்கப்படுகிறது. கடற்தொழிலாளர்கள் மிகப்பெரிய அளவில் அந்த தொழிலை விட்டு வேறு தொழில்களுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். இது யார்? இதிலே நீங்கள் அவர்களுடைய அபிவிருத்திக்காக நீங்கள் ஒன்றும் கொடுக்க தேவையில்லை. அவர்களை சுதந்திரமாக அந்த தொழிலை செய்ய விட்டாலே அவர்கள் தங்களுடைய மனைவி பிள்ளைகளிடம் இருக்கிற நகை நட்டுக்களை அடகு வைத்து விற்று அல்லது கடன் பெற்று அல்லது வெளிநாட்டில் உள்ள தமிழர்களிடம் இருந்து நன்கொடைகளையோ கடன்களையோ பெற்று அவர்கள் கோடியாக சம்பாதித்து இந்த பிரதேசத்தை கட்டியெழுப்ப முடியும். ஆனால் அவர்களுக்கு அது முடிகிறதா? பத்தாம் ஆண்டிலிருந்து இவ்வாறு கடன் பெற்று கடலில் வலைகளை போட்டு படகுகளை போட்டு வருகின்ற தென்னிலங்கை மீனவர்கள் அறுப்பார்கள், இந்திய மீனவர்கள் அறுப்பார்கள், அழித்து அடிமட்டமாக்கப்படுகிறது. ஆகவே வந்து என்னை பொறுத்தவரையில் எங்களுடைய அனுபவத்தின் அடிப்படையில் நாங்கள் சொல்கிறோம். இங்கே இன்னும் ஒரு உதாரணத்தை சொல்லிவிட்டு, மட்டக்களப்பு மாவட்டத்திலே கிட்டத்தட்ட இருபதாயிரம் ஏக்கர் புல் நிலங்கள் சிங்கள பேரினவாதிகளால் உழவு செய்யப்பட்டு அழிக்கப்பட்டு அங்கே சிங்களவர்கள் வந்து சிறுதானிய பயிற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். மூன்று லட்சம் தமிழர்கள், மூன்று லட்சம் மாடுகள் தமிழர்களுக்கு சொந்தமான கால்நடைகள் அழிக்கப்பட்டிருக்கிறது.
ஏன் என்று சொன்னால் பக்கத்து மாவட்டமான பொலன்னறுவைக்குள் இருக்கிற மாதுரு ஓயா எண்பத்தி நாலாம் ஆண்டில் அமைக்க கட்டப்பட்ட நீர்த்தேக்கம் அதனுடைய வலதுகரை அபிவிருத்தி செய்யப்படவில்லை. ரணில் மைத்திரி காலத்தில் அதை அபிவிருத்தி செய்வதற்கான திட்டமிடப்பட்டது. அந்த நீர்ப்பாசனம் மட்டக்களப்பு மாவட்டத்துக்குள் தான் முழுமை நூறு வீதம் செல்ல போகிறது. அதில் நீர்ப்பாசனம் செய்கிற பொழுது அந்த நீர் நிலங்கள் அனைத்தும் தனிச்சிங்களவர்களுக்கு மட்டும் கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக அவர்கள் தமிழர்கள் அகற்றப்பட்டு முழுமையாக சிங்களவர்கள் அங்கே குடிய தொழில் சிறுதானிய பயிற்சியில் ஈடுபடுகின்ற சூழல் உருவாக்கப்பட்டிருக்கிறது. நாளை அந்த அபிவிருத்தி திட்டம் முன்னெடுக்கப்பட்டு அங்கே வாய்க்கால்கள் அமைக்கப்பட்டு நிலங்கள் கொடுக்கப்படுகிற பொழுது அது தனிச்சிங்களவர்களுக்கு கொடுக்கப்படும். நான் உங்களிடம் கேட்கிற கேள்வி, இதையெல்லாம் விட்டுவிட்டு எங்களுடைய இருப்பை நாங்கள் எவ்வாறு தக்க வைப்பது என்பதுதான் எங்களுடைய கேள்வி. ஆகவே இங்கே ஒரு கட்டமைப்பு சார் இன அழிப்பு நடைபெறுகிறது. இது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டுமாக இருந்தால் நீங்கள் ஒரு பேரம் பேசலை செய்ய வேண்டும். அந்த பேர் ஒன்று ரெண்டு விடயம் நடைபெற வேண்டும். ஒன்று, இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் விசாரணை வேண்டும். எனக்கு ஒரு ரெண்டு நிமிடம் தாருங்க, முடிக்கிறேன். இது அடுத்தது, இந்த ஒற்றையாட்சி முறைமை ஒழிக்கப்பட்டு ஒரு சமஷ்டி கட்டமைப்பு எங்களுக்கு உருவாக்கப்பட வேண்டும். அந்த வகையிலே என்ன பொறுத்தவரையிலே வந்து நான் நான் பொறுப்போடு சொல்கிறேன், இந்த இந்த சர்வதேச குற்றவியல் விசாரணை என்பது இன்று வரை நடைபெறாமல் இருப்பதற்கு காரணம் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக உங்களால் இளைஞர்கள், நீங்கள் அப்பொழுது சின்ன பிள்ளைகளாக இருந்திருப்பீர்கள், ஆனால் இன்று நீங்கள் வாக்களிக்கிற வயதுக்கு வந்து விட்டீர்கள். உங்களுக்கு முன்னர் இருந்தவர்கள் எல்லோருமே அறுதி பெரும்பான்மை வாக்குகளை தமிழ் தேசியத்தின் சார்பாகத்தான் வழங்கியிருந்தார்கள். வெற்றி பெற்ற பிற்பாடு வெற்றி பெற்றவர்கள் நீங்கள் தேர்தலில் வாக்களிக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு அதிகாரம். அதற்கு பிற்பாடு நீங்கள் யாருக்கு அறுதி பெரும்பான்மையை வழங்கினீர்களோ அவர்களுக்கு தான் அதிகாரம். அவர்கள் தாமாக விரும்பி சர்வதேச விசாரணை வேண்டாம், உள்ளக விசாரணைக்கு சந்தர்ப்பம் கொடுங்கள் என்று உங்கள் சார்பாக ஐநா மன்றங்களில் போய் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையிலே தான் இன்று வரை வெளிநாட்டு விசாரணைக்கு செல்லவில்லை. உள்நாட்டு விசாரணை என்ற பெயரிலே ராஜபக்சர்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறார்கள். இதை நீங்கள் ஒவ்வொருவரும் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். ஆகவே நாளைக்கு ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி நாங்கள் சர்வதேச விசாரணை கேட்க போ வைக்க போறோம் என்று சொல்லி சொன்னாலும் கூட, நீங்கள் வாக்களித்த பிற்பாடு பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறுகின்ற நபர்கள் எங்களுக்கு உள்நாட்டு விசாரணை போதும் என்று பதினைந்து வருடங்களாக சொல்லி வந்த அதே நபர்கள்லாம் மீண்டும் இந்த இதிலும் வருகிறார்கள். ஆகவே இது எல்லாம் ஒரு அரசியல் சித்து விளையாட்டுகள், தேர்தல் கால விளையாட்டுகள். பொறுப்போடு சிந்தியுங்கள், முடிவெடுங்கள். எங்களை பொறுத்தவரையிலே இந்த இந்த பிரதான வேட்பாளர்கள் மூன்று பேரை தான் நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். வெற்றி வாய்ப்புள்ளவர்களை பற்றி மட்டும்தான், பெரும்பான்மை சிங்களவர்கள் மட்டும்தான் வெல்ல முடியும். அந்த மூன்று பேரில் மூன்று பேரிடமும் நீங்கள் கேளுங்கள், ஒற்றை ஆட்சி அரசியலமைப்பை நீக்கி ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவோம் என்று சொல்லி. அதை அவர்கள் தங்களுடைய தேர்தல் விஞ்ஞானத்தில் வெளியிட்டால் மாத்திரம்தான் நீங்கள் உங்களுடைய வாக்குகளை வழங்க வேண்டும். இல்லையில் நீங்கள் வழங்குகிற வாக்குகள் உங்களுக்கு முன்னால் சொல்லப்படுகிற அபிவிருத்திக்காரதாக இல்லை. அந்த தேர்தல் விஞ்ஞானம், இது ஒரு சிங்கள நாடு, பௌத்த நாடு, அதை பேணி பாதுகாக்கும் காப்போம் என்று சிங்கள மக்களுக்கு கொடுக்கிற விஞ்ஞாபனத்துக்கு தான் நீங்கள் வாக்களிக்க போகிறீர்கள். இதை தெரிந்து கொண்டு முடிவெடுங்கள். எங்களுடைய கோரிக்கை, நீங்கள் இதை புறக்கணிக்க வேண்டும். புறக்கணிப்பதனூடாக அவர்களை அவர்களுக்கு எங்களுடைய வாக்குகள் தேவை. அவர்களை நீங்கள் அடிபணிய வைக்க முடியும். இந்திய மேற்கு நாடுகளும் உங்களுடைய கோரிக்கைகளை ஏற்றி வரக்கூடிய ஒரு சூழலை உருவாக்க முடியும். பொறுப்போடு தான் சொல்கிறோம். இதில் இருக்கக்கூடிய அனைவரும் ஒரு தேசம் அங்கீகரிக்கப்பட்ட பிறகு வந்து நாங்கள் ஒரு ஆக்கபூர்வமான தேசத்தினுடைய கட்டுமானத்துக்காக சேர்ந்து வேலை செய்ய முடியும். ஆனால் அதற்கு முன்னதாக இந்த சிங்கள தேசத்திற்குள் அவர்கள் உடைய அந்த பெரும்பான்மை பௌத்த சிங்கள நிகழ்ச்சிகளுக்குள் நின்று கொண்டு ஒரு பொழுதும் எங்களுடைய சமூகத்தை ஒரு இறைச்சி கடையில இறைச்சிக்காக வளர்க்கப்படுகிற பண்ணையில வளர்க்கப்படுகிற ஆட்டுக்கோ கோழிக்கோ அது வெட்டப்படுகிற இறைச்சிக்கு அனுப்பப்படுகிற நாள் வரைக்கும் குளிப்பாட்டி பவுடர் பூசி மருந்து கொடுத்து கொஞ்சி குழாவி வளர்ப்பார்கள். அது போன்றதுதான் இன்று உங்களுக்கு முன்னால் பேசப்படுகிற அபிவிருத்தி. ஆகவே உங்களுடைய நிறுவனத்தினுடைய நோக்கம் நிறைவேற வேண்டுமாக இருந்தால் நீங்கள் தெளிவாக இது இந்த தீவிலே இந்த பெரும்பான்மைத்துவம் என்பது மாற்றப்படக்கூடிய வகையிலே ஒற்றையாட்சி முறைமை ஒழிக்கப்பட்ட அடிப்படையில் ஒரு சமஷ்டி தொடர்பாக நீங்கள் ஒரு சித்தாந்தத்தை முன்வைத்து இந்த செயற்பாடுகளை முன்னெடுங்கள். இல்லை என்று சொல்லினால் இது ஒரு டைம் பாஸ் என்று கூறி என்னுடைய வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.